Hare Krishna. Ravanan சீதாதேவியை அபகரித்து கொண்டு போனதுல நமக்கு வந்து நான்கு பாடங்கள் அதிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. முதலாவது, ராவணன் போட்டிருந்த வேடம், அந்த வேஷம், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ராவணன் நம்பிக்கை துரோகம் செய்த விஷயம் ரெண்டாவது. மூன்றாவது மாரீச்சன், நான்காவது ஜடாயு. இப்படி நான்கு பாடங்கள் இந்த ஒரு தலைப்புல இருக்கு. முதலும் ரெண்டாவதும் விஷயம் என்ன அப்படின்னா, ராவணன் இந்த மாரீச்சனை தேடி ராமர் போனாரு, போன கட்டத்துல பேசணும். அங்கிருந்து ராமன் மாரீச்சன் ராமனுடைய குரல்ல வந்து அபயம் அபயம் அப்படின்னு கத்துனார். அப்ப சீதாதேவி சீதாதேவி தன் வாழ்க்கையில் செய்த முதல் தவறு. இப்ப இதெல்லாம் இந்த கதையெல்லாம் கேட்கும்போது, ஓ லக்ஷ்மணனும் சீதா இவங்களே இப்படியா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நாம் வாழ்க்கையில் உயர்வதற்காக அவர்கள் அந்த நாடகம் நடத்தினார்கள், அதுதான் உண்மை. அப்போ ரெண்டாவது முறையும் அபயக்குரல் கேட்டபோது தாங்க முடியாத சீதாதேவி, லக்ஷ்மணா நீ போய் பாரு, எப்படியாவது பிரபுவை காப்பாற்றி கொண்டு வா அப்படின்னு சொல்லி ரொம்ப வலுக்கட்டாயமாக சொன்னார். அப்போ லக்ஷ்மணன் ரொம்ப சாந்தமாக, தேவி ஒன்றுமே நடக்காது, தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னபோது, அந்த நிமிடம் ஒண்டான ஒரு கோபத்துல சீதாதேவி ஒரு வார்த்தை சொன்னாங்க. லக்ஷ்மணா, உன் மனம் எனக்கு இப்ப புரியுது. உன் உள்ளுக்குள்ள ஒளிந்திருக்கும் ஆசை என்னவென்றால், அந்த மாயாமான், அந்த அரக்கன் ராமரை வதம் செய்யணும், கொன்று விட வேண்டும். நீ என்னை அடையலாம் என்று தவறாக நினைத்து கொண்டுதானே நீ போக மாட்டேங்கிற அப்படின்னு கடுமையான ஒரு வார்த்தையை உபயோகம் செய்தார்கள் சீதாதேவி. அதை கேட்டு உடலெல்லாம் நடுங்கி போய், தொண்டை வறண்டு, நா வறண்டு, கண்கள் இருண்டு, நான் தெய்வமாக வணங்கக்கூடிய சீதாதேவியா என்னிடம் இந்த வார்த்தையை சொன்னது அப்படின்னு நினைச்சு கதறி உயிரற்ற ஜடம் போல லக்ஷ்மணன் அங்கிருந்து போனார். எப்படி ஒரு கடுமையான வார்த்தையை பேசிட்டாங்க சீதாதேவி, நான் என் கனவுல கூட அப்படி நினைச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி கண்கள் நிறைந்து ஜடம் மாதிரி உயிரற்ற உணர்வற்ற ஜடம் போல நடந்து காட்டுக்குள்ள போனார். அந்த ஒரு வார்த்தை அதுதான் ராமாயணத்துல ராமரும் சீதையும் பிரிய காரணமான வார்த்தை.
நம்ம பேசி பக்தர்கள் மனதை புண்படும்படியா ஏதாவது செஞ்சிட்டோம்னா அடுத்த வினாடி நம் இதயத்திலிருந்து பகவான் இறங்கி நடந்து போயிடுவார் அப்படின்னு. ஒரு வருடம் ராமரிலிருந்து சீதை பிரிய காரணம் சீதாதேவி அந்த பேசின வார்த்தை. அதனாலதான் நம் வாக்கால், வார்த்தையினால், செயலால், சிந்தனையினால் ஒரு பொழுதும் பக்தர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது. அப்படி பேசிட்டோம்னா பகவான் போயிடுவார். அப்படியே ஜடம் மாதிரி லக்ஷ்மணன் போயிட்டார். அந்த நேரத்துல தான் ராவணன் ஒரு சந்நியாசியின் வேஷம் அணிந்து வந்தார். நம்ம வந்து நம்ம யாரோ அதைத்தான் உலகத்துக்கு காண்பிக்க வேண்டும். நம்ம உள்ளுக்குள்ள வேற ஆளு, வெளியே வேற ஆளு, இப்படி வேற உருவம் உலகத்துக்கு காண்பிக்க கூடாது. அதுலயும் பக்தர்கள், ஆன்மீகவாதிகள் எப்பவுமே இரண்டு முகம் அவங்களுக்கு அறவே கூடாது. நமக்கெல்லாம் இரண்டு முகம் போயிட்டு பல முகம் இருக்கு. வீட்டுல ஒரு முகம், தனிமையில இருக்கும்போது வேற முகம், பக்தர்கள் கூட இருக்கும்போது வேற முகம். பல நேரத்துல நம்ம வாழ்க்கை நடிப்பாவே இருக்கு. உண்மையானது வாழ்க்கையே கிடையாது. மற்றவர்களுக்காக நடித்து நடித்து கொண்டே இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் எதுவோ என் அகமும் புறமும் வித்தியாசம் இல்லாமல் ஒரு போல இருக்க வேண்டும். நான் எந்த அளவுக்கு பக்தனோ, எந்த அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன், அதை மட்டும்தான் வெளியில காமிக்கணும். மற்றவர்கள் முன்னாடி பெரிய பக்தரை மாதிரி நடிக்கிறதெல்லாம் தவறு. நம்ம கோயில்ல கூட சில நேரம் சில பக்தர்கள் கீர்த்தனைகள் பாடுவாங்க. அப்ப யாருமே இல்லைன்னா ரொம்ப எளிமையா கீர்த்தனைகள் பாடுவாங்க. அதே திருவிழா பத்து நூறு ஆயிரம் பக்தர்கள் நம்மளை சுத்தி கவனிக்கிறாங்க அப்படின்னா அந்த கீர்த்தனை எல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே எல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே பாடிடுவாங்க, தலையெல்லாம் ஆட்டி. ஏன்னா நம்மளை மற்றவங்க கவனிக்கிறாங்க. பூஜை செய்யும் அர்ச்சகர் கூட, பக்தர் கூட சாதாரண நாளைக்கு சிம்பிளா எளிமையா பூஜை செய்வார். அதே நிறைய பேர் கூடுன நாள்ல ரொம்ப நிதானமா அழகா. இரண்டு முகம் நமக்கு தேவையில்லை. அகமும் புறமும் ஒரு போல இருக்க வேண்டும். ராவணன் உள்ளுக்குள்ள காமத்தை வைத்துக் கொண்டு வெளியில் காமமே இல்லாமல் உலகத்துக்கு காமிக்கக்கூடிய தூய்மையான சந்நியாசி வேடம் அணிந்து வந்தான். இது பெருந்தவறு. அந்த வேடத்துல வந்து ராவணன் வந்தான்.
வந்து பிக்ஷை கேட்கும்போது நம்ம வீட்டுக்கு கிரகஸ்தர்கள் குடும்பமாக வாழக்கூடிய நமது வீட்டுக்கு பிராமணர்கள், சந்நியாசிகள், பிரம்மச்சாரிகள் யார் வந்தாலும் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உபசாரம் பண்ணி ஒரு பொழுது உணவாவது கொடுத்து, முடிந்ததுன்னா அவங்களுக்கு தேவையான பழங்களோ ஏதாவது. ஏன்னா அந்த அந்த காலத்துல சன்னியாசிகள்லாம் நடந்து ஊர் ஊரா போவாங்க. இப்போ சாப்பிட கிடைக்காது, பழங்கள் கொடுப்பாங்க. சிலவங்க தட்சிணையாக அவர்கள் பயணத்துக்காக பணம் கொடுப்பாங்க. யாராவது சிலர் ஆடைகள் கொடுப்பாங்க. இப்போ சன்னியாசிகள் வர்றது நாம் தர்மம் செய்வதற்காக அவர்கள் வழி ஒருக்குகிறார்கள். யாரு சன்னியாசி? ஒரு ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி, கேண்டில் மாதிரி அவர்கள் வாழ்க்கை. ஒரு கேண்டில் மெழுகுவர்த்தி என்ன செய்யும்னா, அது தனியாக எரிஞ்சு தற்கொலை செய்து கொண்டு உலகத்துக்கு வெளிச்சம் தரும், பிரகாசம் தரும். விளக்குல பார்த்தீங்களா எண்ணெய் திரியெல்லாம் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். எண்ணெய் எரிந்து ஆவியாக போய்விடும், அந்த திரி எரிந்து ஆவியா சாம்பலாக மாறிவிடும். எண்ணெயும் திரியும் தற்கொலை செய்து கொண்டு உலகத்திற்கு ஒளி தர்றாங்க. இதுதான் சந்நியாச வாழ்க்கை. நியாசம் முழுதுமான ஒரு தியாகம். தனக்கென்று ஒன்றை மாற்றி வைத்துக் கொள்ளாமல் தியாகம் செய்யும் வாழ்க்கை சந்நியாச வாழ்க்கை. அந்த மாதிரி தூய்மையானவர்கள் நம் பவனத்துக்கு வர்றது நாம் செய்த பெரும் பாக்கியம். ராவணன் வந்ததுனால இந்த இக்கட்டான நேரத்திலையும் துயரம் நிறைஞ்ச நேரத்திலையும் கணவர் ராமரை காணவில்லை, எங்க போனாங்கன்னு தெரியல. அவரை தேடி போன லக்ஷ்மணனும் இதுவரை வரவில்லை. மனம் பட்டப்பட்டக்குது. இருந்தாலும் அந்த நேரத்துல ஒரு ஆன்மீகவாதி வந்திருக்காரே, இவர் வருகையினால் நன்மை வரக்கூடும் என்று நினைத்து கொண்ட சீதாதேவி உடனே ஓடி சென்று முடிந்த அளவுக்கு பழங்களும் பூக்களும் இதெல்லாம் கொண்டு வந்து தட்சிணையாக தானமாக கொடுக்க முயற்சி செய்தார். ராவணன் அந்த வேடம் அணிந்து வந்து சீதாதேவியின் நம்பிக்கை பாத்திரம், நம்பிக்கைக்கு பாத்திரமான. நம்மளும் வெளியில் ஒரு முகம், உள்ள ஒரு முகம் இருக்கக்கூடாது. உண்மையிலையுமே நம்ம எந்த அளவுக்கு உயர்த்திருக்கோமோ அதை மட்டும்தான் வெளியில காமிக்கணும், போதும். மக்கள் புரிந்து கொள்வார்கள், இயற்கை புரிந்து கொள்ளும், பகவான் நம்மளை புரிந்து கொள்வார். ஆனா நம்ம சில நேரம் பேசும்போது பெரிய முற்றும் துறந்த முனிவர்கள் போல, பெரிய பக்தர்களை போல பேசிடுவோம். ஆனா நமக்கு நல்லா தெரியும், நம்ம கோபத்தை அடக்க முடியல, ஆசைகளை விட முடியல, அதுல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு பாடம் இந்த ராவணனின் இதிலிருந்து தெரியும். சீதாதேவியும் நம்பிக்கையோடு இறங்கினார்கள்.
ராவணன் சீதாதேவியை அபகரித்து கொண்டு போனான். சி பின் சின்ன குழந்தைகள் வந்து விளையாட்டு பொம்மைகளை இது பண்ற மாதிரி சீதாதேவியை அபகரித்து கொண்டு வனத்துல ஒளிச்சு வச்சிருந்த புஷ்பக விமானத்துல அந்த சீதாதேவி அந்த அளவுக்கு ரொம்ப ஜென்டில். அவங்க கதறாங்க, அழுகிறாங்க. அந்த காட்டுல இருந்த மரம் செடி கொடிகள் கூட கண்ணீர் சிந்தினதாம். அப்ப அந்த அரக்கன் சீதாதேவி இழுத்துக்கிட்டு போகும்போது சீதாதேவி கூட தினமும் விளையாடக்கூடிய மான், முயல்கள், மயில், இந்த விலங்குக தான் சீதாதேவி கூட டெய்லி விளையாண்டுகிட்டு இருக்கும். அந்த அந்த சின்ன அனிமல்ஸ் அவங்க வந்து ராவணனை பிடிக்க முயற்சி பண்றாங்க. முயல், மான், மயில். ராவணன் வந்து ரொம்ப எளிதாக ஒரு கையினால் அவங்களையெல்லாம் தட்டிட்டு, அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், தட்டி எரிஞ்சு விட்டு அந்த அரக்கன் அட்டகசிச்சு சிரிச்சு சீதாதேவியை தூக்கி புஷ்பக விமானத்துல போட்டுட்டு போயிரு. உடனே இந்த மிருகங்கள்லாம் ஓடி போய் பக்கத்துல தள்ளாத வயது இருபதனாயிரம் இருபதாயிரம் வருடங்களான ஜடாயு, ராமரின் பெரும்பக்தர். ஆனா காது கேட்காது, சரியா பார்க்க முடியாது. டுவெண்ட்டி தௌசண்ட் இயர்ஸ் ஆச்சு ஏஜ் ஜடாயுக்கு. அந்த ஜடாயு கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி சீதாதேவியை அரக்கனான ராவணன் தட்டி தூக்கி கொண்டு போய் விட்டான். ஐயோ, ராமரும் லக்ஷ்மணனும் இல்லாத நேரத்துல இந்த நயவஞ்சகனான அரக்கன் இப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லி ஜ ஜடாயுனால எந்திரிக்க கூட முடியல. இருந்தாலும் ஜடாயுவின் உள்மனதுக்கு சரியாக சொன்னது, ராவணனை உன்னால் தோற்கடிக்கவே முடியாது, அது தெரியும். ஆனா ஒரு விஷயம், ராவணனின் பயணத்துல கொஞ்சம் காலதாமதம் வருத்தலாம், காலதாமதம் செய்ய முடியும், அதுக்குள்ள ராமர் வந்துட்டாரா நல்லா இருமே அப்படின்னு சொல்லி ஜடாயு தன்னுடைய சக்தி எல்லாம் ஒருநிலைப்படுத்தி கொண்டு அவருடைய சிறகை அடிக்க கூட அவர்னால முடியல. இருந்தாலும் அந்த ஜடாயு ஆகாயத்தில் உயரமாக பறக்கத் தொடங்கினார். தன் அனைத்து வலிமையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு ராவணனை போய் அவங்க போய் ஆக்கிரமிக்க அட்டாக் பண்ண முயற்சி பண்ணார். ஆனா முடியல ஜடாயு. ஒரு முறை தட்டினார், இரண்டு முறை, மூன்று முறை. ராவணனுக்கு கோபம் வந்து தன்னுடைய சந்திரஹாசம் அப்படிங்கிற அந்த வாளை எடுத்துக்கொண்டு ராவணன் வந்து ரொம்ப எளிதாக ஜடாயுனுடைய சிறகுகளை வெட்டி, கால்களை வெட்டி, துண்டு துண்டாக வெட்டி தன்னால முடியல. அப்ப அந்த ஆகாயத்தில் இரத்த குளத்தில் ஜடாயு அங்கிருந்து விழுகிறத பார்த்து சீதாதேவி கூட அலறி கதறினாங்க, ஜடாயு எனக்காக நீ உயிர் விடுறியே, அந்த ஜடாயு வந்து நிலத்துல ரத்தத்துல அப்படியே ஒழுகி விழுந்தார். காட்டுக்குள்ள வந்த லக்ஷ்மணனை பார்த்து ராமர், லக்ஷ்மணா, நீ எதுக்காக சீதையை விட்டுட்டு வந்த? இது அரக்கர்களின் சதி, அது மான் கிடையாது, அவன் மாரீச்சன். அப்ப லக்ஷ்மணன் சொன்னாரு, இதுதான் நடந்தது. சீதாதேவி இவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை பேசுனால என்னால தாங்க முடியல. ராமர் கேட்டார், சீதை பேசுனதை எல்லாமா நீ மனசுல எடுத்துக்குவ? சில நேரத்தில் பெண்களின் மனம் அந்த மாதிரி தானே, நாம் தானே உயர்ந்து நின்று பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப இங்க இனி ஒரு விஷயம், லக்ஷ்மியின் ஸ்வரூபமான சீதாதேவியே அந்த தங்க மானை பார்த்து ஆசைப்பட்டார்கள். தங்கமே தங்கத்தை பார்த்து ஆசைப்பட்டது. அதுதான் இந்த மாயா உலகம். லக்ஷ்மி தேவி தான் பணத்தின் அதிபதி. அந்த லக்ஷ்மி தேவி தங்கத்தினாலான அந்த மானை பார்த்து, பார்த்தீங்களா மாயா உலகம், பணம், பொன், செல்வாக்கு, பேர், புகழ், இதெல்லாமே ராமனின் சேவைக்கு உபயோகப்படுத்தலைன்னா இதெல்லாம் நமக்கே வந்து ஒரு மாயையாக மாறிவிடும். நம்மை இந்த வாழ்க்கையில் கட்டி வைத்துவிடும். நம் கையில் இருக்கக்கூடிய செல்வம், நமது நேரம், நமது திறமை, நமது வலிமை, நமது புத்தி, இது அனைத்தையும் இறைவனின் சேவைக்காக உபயோகப்படுத்தினால் இந்த வாழ்க்கை நமக்கு கடந்து போக முடியும். இல்லைன்னா இந்த மாயையில் நாம் மாட்டிக்கொள்வோம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அப்போ ஜடாயு வந்து அந்த குத்துயிரும் கொலையுரு கொலையுயிருமாக வந்து பூமியில வந்து விழுறாங்க. அப்பதான் வனத்துல ராமர் கேட்கிறார் லக்ஷ்மணர்கிட்ட, ஏன் நீ வந்த? சீதாதேவி கடுமையான இந்த வார்த்தைகள் பேசுனதுனால நான் வந்தேன் அப்படின்னு லக்ஷ்மணர் சொல்றாரு. ராமரும் என்னமோ ஒரு அபாயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஓடி திரும்ப வர்றாங்க. இப்போ சீதாதேவி அவங்க லக்ஷ்மி தேவி, அப்படி இருந்தும் அவங்களும் தங்கத்தை பார்த்து ஆசைப்பட்டார்கள். மாயா உலகம் அதுதான் என்னன்னு கடந்த கட்டத்துல நம்ம இது சொன்னோம். இப்போ இங்க திரும்பி வந்து பார்க்கும்போது அவர்கள் ஆசிரமமெல்லாம் அலங்கோலப்பட்டிருக்கிறது. பூக்கள் எல்லாம் தரையில வந்து எல்லாம் சின்னாபின்னமா கிடக்குது, பழங்களெல்லாம் கீழே கிடக்குது. அப்ப இந்த சின்ன சின்ன மிருகங்கள் மட்டும் அழுதுகிட்டு அங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மிருகங்கள் எல்லாம் வந்து ராமரை கூட்டிக் கொண்டு போகுது ஜடாயு பக்கத்துல.
அப்ப அங்க பார்த்தா ஜடாயு ரத்தத்துல கீழே விழுந்து கிடக்கிறார். அதை பார்த்த உடனே சினம் கொண்ட லக்ஷ்மணன், இந்த பறவை தான் நம்ம சீ சீதாதேவியை கடிச்சு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தன் வாளை ஏந்தி கொண்டு கோபத்துல ஜடாயுவை கொல்றதுக்காக ஓடுறார் லக்ஷ்மணன். உடனே ராமர், லக்ஷ்மணா கோபப்படாத, அந்த ஜடாயு நம்ம கிட்ட சொல்றதுக்கு என்னமோ சொல்ல முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லி ஓடி சென்று அந்த கடைசி மூச்சை எடுத்துக்கொண்டிருக்கிற ஜடாயுவை தன் மடியில போட்ட ஜடாயு சொன்ன முதல் வார்த்தை, ராமா உங்க சேவையில நான் தோத்து போயிட்டேன். என்ன நடந்தது ஜடாயு நீ சொல்லு அப்படிங்கும்போது, என்னால உங்களுக்கு சேவை செய்ய முடியல, அதுக்குண்டான யோக்கியதை எனக்கு கிடையாது, நான் சேவையில தோத்து போயிட்டேன். அந்த சீதாதேவியை ராவணன் புஷ்பக விமானத்துல எடுத்து தெற்கு வசமாக கொண்டு போயிட்டான். நான் என்னால் முடிந்தவரை முயற்சி செய்தேன் ராமா, என்னால சேவை செய்ய முடியல, நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு நான் கதறி அழுகுது. அந்த ஜடாயு அழுகும்போது அதன் சிறகுகள் துண்டுவாயிருக்கு, கால்கள் இல்லை, உடலெல்லாம் கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டிருக்கிறது, இவ்வளவும் நடந்திருக்கிறது, நான் தோத்து போயிட்டேன் சேவையில். யாருமே சொல்ல மாட்டாங்க ஜடாயு சேவையில் தோற்று போய் விட்டார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய பாடம் என்னன்னா, நாம் செய்யக்கூடிய சேவையிலெல்லாம் ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாங்கிறது கேள்வியே கிடையாது. எவ்வளவு உண்மையாக பகவானின் சேவை செய்ய முயற்சி செய்தோம் அதுதான் முக்கியம். இப்ப வந்து புத்தக விநியோகம் செய்வதற்காக பக்தர்கள் போவாங்க. அப்ப ஒரு எவ்வளவு புத்தகம் விற்றார் அப்படிங்கிறது வந்து உண்மையான கணக்கு கிடையாது. உண்மையான கணக்கு எவ்வளவு கவனமாக உண்மையாக அவர் மனிதர்களை சந்தித்து இந்த புத்தகத்தை விளக்கினார், எவ்வளவு பேரை சந்திச்சார், எவ்வளவு பேர்கிட்ட உண்மையாக பேசினார், எவ்வளவு மணி நேரம் அந்த சேவையை செய்தார், அதுதான் கணக்கு. எவ்வளவு புத்தகம் விநியோகம் செய்தார் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம யாருமே ரிசல்ட், அதன் பலனை எதிர்பார்த்து முயற்சி செய்து எவ்வளவு உண்மையாக செய்தோம். இங்க ஜடாயு வந்து சீதாதேவியை காப்பாற்றினாரா இல்லைங்கிறது அது பொருட்டே கிடையாது. முயற்சி செய்தார் உண்மையாக. ராமர் சொன்னார், ஜடாயு நீ தோக்கவே கிடையாது, நீ உண்மையாக உன் திறமையை உபயோகம் செய்து முயற்சி செய்திருக்கிறாய், இதுக்கு மேல நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மடியில் இருந்த ஜடாயுவை மாரோடு சேர்த்து அரவணைத்து தன் கண்ணீரால் ஜடாயுவை குளிப்பாட் குளிப்பாற்றார். ஜடாயுவும் அந்த கடைசி நிமிடம் ராமா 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 அப்படின்னு சொல்லி தன் உடல் விட்டார், உயிர் துறந்தார். இப்ப இங்க இனியொரு விஷயம் கூட நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. ஜடாயு வந்து தசரதனின் நெருங்கிய நண்பர்.
தசரதர் தன் வாழ்க்கையில ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேருக்கு வந்து வாக்கு கொடுத்திருக்கிறார், ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்னு கைகேயி, இனி ஒன்னு ஜடாயு. ஜடாயு தசரத மகாராஜாவின் நெருங்கிய நண்பர். அப்போ ஒரு முறை போருக்கு போன போது ஜடாயுவும் தசரதர் கூட நானும் வர்றேனே அப்படின்னு சொல்லி போருக்கு போனார். போய் தசரதற்காக பெரும் அளவுல போர் செய்தார். எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்து தோற்கடித்து சின்னாபின்னமாக எட்டு திசையிலும் ஓட வைத்தார் ஜடாயு. அந்த இளமையாக இருந்தபோது பயங்கரமாக போய் போர் செய்தார். அப்ப போர் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமான தசரத மகாராஜா சொன்னார், ஜடாயு, என் ஆருயிர் நண்பனே, நண்பா, உனக்கு நான் என்ன கைமாறாக செய்ய வேண்டும் அப்படின்னு. இப்ப ஜடாயு சொன்னாரு, எனக்கு குழந்தைகளே கிடையாது. நான் உடல் விடும் நேரத்துல, இறக்கும் நேரத்துல உங்க மகனை, உன்ன மகனை அனுப்பி எனக்கு அந்த கடைசி கைங்கரியம் அதை செய்ய வைக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த சொல்லும் போது நேரத்துல தசரதருக்கும் பிள்ளைகள் கிடையாது, மகன் கிடையாது. ஆனா அப்ப சிரிச்சு கொண்டே தசரதர் சொன்னார், எனக்கு ஒரு மகன் பிறந்தால் நான் கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன் அப்படின்னு தசரதர் சொன்னார். அப்ப இங்க தசரதர் ஜடாயுக்கு வாக்கு கொடுத்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி கைகேயிக்கும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி ஒரு யுத்தத்துல தான் கைகேயும் உதவி செய்தார்கள். தசரதர் வந்து உடல் ஆயுதங்கள் எல்லாம் பட்டு அவர் வந்து மயக்கமடைந்த நிலையில ரதத்தை பயங்கரமான வேகத்துல ஓட்டி கொண்டு போய் தசரதன் உயிரை காப்பாற்றினார் கைகேயி. அதே மாதிரி தசரதர் சொன்னார், கைகேயி உனக்கு என்ன வேண்டும்? கைகேயி சொன்னாங்க, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், தேவைப்படும் போது கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி போர் சூழ்நிலை, ரெண்டு பேரும் தசரதரை உதவி செய்தார்கள், ரெண்டு பேரும் தசரதரை காப்பாற்றினார்கள். தசரதர் ரெண்டு பேருக்கும் ப்ராமிஸ் பண்ணாங்க, ஜடாயுக்கும் ப்ராமிஸ் பண்ணாங்க, கைகேயிக்கும் ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆனா ஜடாயுக்கு பண்ணின ப்ராமிஸ், அந்த ஒரு வாக்கு தசரதை தசரத மகாராஜாவை மீண்டும் ஒரு உயர்ந்த இடத்தை இடத்துல கொண்டு போச்சு. ஆனா கைகேயிக்கு அவங்க பண்ணின ப்ராமிஸ் தசரதரின் வாழ்க்கையின் இழிவுக்கு காரணமானது. ஏன் அப்படின்னா ராமாயணம் சொல்லுது, ரா ஜடாயுக்கு பண்ண ப்ராமிஸ் சத்வ குணத்தில் பண்ண ப்ராமிஸ், கைகேயி கிட்ட பண்ண ப்ராமிஸ் ரஜோ குணத்துல பண்ணின ப்ராமிஸ். எப்படி அப்படின்னா, உற்ற நண்பன், ஆருயிர் நண்பன், அந்த நண்பனுக்கு வேண்டி நான் என்ன வேண்டுமானால் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற தூய்மையான உறவுல தான் ஜடாயுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணார். ஆனா கைகேயிக்கு அட்டாச்மெண்ட், தன்னுடைய பந்தம், ஆசா பாசம், பிணி, அந்த ஒரு லௌகீக வாழ்க்கையின் கட்டுண்ட ஆத்மா, அந்த அந்த கட்டிற்குள்ள அந்த ஒரு அட்டாச்மெண்ட்ல ப்ராமிஸ் பண்ணது. அதனால அது ரஜோகுணம் தமோ குணமும் கலந்த ப்ராமிஸ்.
அதுதான் இந்த மாதிரி முற்றம் முற்றும் துறந்த மனிதர்களுக்கு நம்ம சேவை செய்யும் போது, மகாத்மாக்களுக்கு, குரு, ஆன்மீக வைணவர்களுக்கு சேவை செய், அவர்கள் முற்றும் துறந்த மனிதர்கள். அவர்களுக்காக நாம் சேவை செய்யும் போது கட்டுண்ட ஆத்மாவான நாம் நம்ம அந்த நிலைக்கு உயர்றோம். அந்த வாக்கு கொடுத்தது மாதிரியே ராமர் ஜடாயுவை தன் மடியில படுக்க வச்சு அப்படியே ராமரின் அழகான செந்தாமரை போன்ற முகத்தை பார்த்து கொண்டு, செந்தாமரை கண்களை பார்த்து கொண்டே ஜடாயு ராமா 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 அப்படின்னு ஜபம் பண்ணி தன் உயிரை விட்டார். சீதாதேவியை தேடிக்கிட்டு போற அந்த இதை கூட கொஞ்ச நேரம் மாற்றி வைத்து கொண்டு ராமர் அப்படி கண்களெல்லாம் நிறைந்து எனக்காக உயிர் விட்ட ஜடாயு அப்படின்னு சொல்லி அந்த ஜடாயுவை தூக்கி கொண்டு வர கடைசி என்ன சொல்றது அந்த கர்மங்கள். நம்ம எப்பவுமே யாராவது பக்தர்கள்லாம் இறந்து போனா அவங்கள கொண்டு போய் அந்த ஃபைனல் மயானத்தில் அடக்கம் பண்ணும்போது கடைசியா காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதேர் ஸ்வபாவ கரோமி அந்யத் சகலம் பரஸ்மை நாராயணா இதி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அந்த சவதாகம், அந்த உடலை அக்னிக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். அப்ப என்ன பிரார்த்தனைனா, கிருஷ்ணா இவரின் உடல், மனம், சிந்தனை, வாக்கு, புலன்கள் அனைத்துமே உங்களின் சேவையாக நீங்க கருதி கொண்டு இவருக்கு மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கும் வாய்ப்பு தராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபைனல் கர்மா ரைட்ஸ் எல்லாம் ராமர் வந்து ஜடாயுக்காக பண்ணினார். அதுக்கப்புறம் மறுபடியும் சீதையை தேடிக்கொண்டு போனார்கள். அங்க இருந்து ராமாயணத்துல விரகம் ஆரம்பிக்குது. ராமாயணத்துல நீங்க பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் விரகம் தான். அந்த ஒரு அந்த ஒரு அன்பு, விரக துக்கம். ஹனுமான் வர்ற அந்த ஆஞ்சநேயர் வரும் இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் அழகாக மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலை. அதனால ஹனுமான் ஆஞ்சநேயன் வரக்கூடிய பாகத்தை சுந்தர காண்டம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. பக்தியிலேயே ரெண்டு விதமான பக்தி இருக்கு. சம்போக பக்தி, விப்ரலம்ப பக்தி. Devotion in union, devotion in separation. இப்போ நம் பிள்ளைகள் வேலைக்காக இல்லைன்னா ஒரு தேவைக்காக வெகு தூரம் போயிருக்காங்க. அப்ப நம்ம அவங்கள அந்த குழந்தைகளை நினைச்சுக்கிட்டே இருப்போம். பையன் க நேரா நேரத்துக்கு சாப்பிட்ருப்பானா, எல்லாம் கரெக்டா இருக்குமா, தூங்கி இருப்பானா, போன இடத்துல எல்லா சௌகரியங்களும் இருக்குமா அப்படின்னு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்புறம் பையன் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவனை பார்த்து உபசாரம் பண்ணி பணிவிடையெல்லாம் செய்து தேவைகள்லாம் பார்த்து, இப்படி ரெண்டு விதமான அன்பு. எந்த அன்பு ரொம்ப தீவிரமான அன்பு அப்படின்னா, பிரிஞ்சிருக்கும் போது இருக்கக்கூடிய அன்பு தான் ரொம்ப உயர்ந்த அன்பு. அப்பதான் நினைச்சு நினைச்சு உருகி உருகி அழுதுகிட்டே இருப்பாங்களாம். விப்ரலம்ப பக்தி, விரக பக்தி தான் பக்தியிலே உயர்ந்த பக்தி. அதனாலதான் நீங்க பாகவதத்துல பார்த்தீங்கன்னா ராதாராணி, கோபிகைகள், கோபர்கள், அந்த கோபன், கோபகுமாரர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே விரகத்துல இருந்தாங்க. கிருஷ்ணரை நினைச்சு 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 ராதாராணியின் கோபிகைகள்லாம் போய் அவங்க முகத்தை தமால மரத்துல வச்சு தேய்க்கிறதும், நகத்தினால அதை இதை பிடிச்சு சுரண்டுறதும், அழுகிறதும், தரையில நிலத்துல கிடந்து உருள்றதும் அந்த விரக பக்தி. அதே மாதிரி ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முழு வருடம் சீதாதேவியை நினைச்சே ராமர் உருகிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அசோகவனத்திலையும் சீதாதேவி ராமரை நினைச்சே அழுது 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 உருகி கொண்டிருந்தார்கள். அந்த விரக பக்தி அதுதான் பக்தியிலே ரொம்ப உயர்வான பக்தி. இப்போ நம்ம இவ்வளவு நாள் விளக்கி வந்த சின்ன சின்ன விஷயங்கள் ராமாயண ராமாயணத்தின் ஒரு பகுதி தான் இப்போ நம்ம இதுவரை விளக்கியிருக்கோம். இதுல நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில கொண்டு வர்றதை பத்தி பேசியிருக்கோம். இதையெல்லாம் கவனமாக வாழ்க்கையில் கொண்டு முடிந்த வரைக்கும் இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம நடைமுறையில கொண்டு வந்து ரொம்ப முக்கியமாக தினமும் ரொம்ப ஆழத்துல தியானமாக நாமம் ஜபம் செய்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செய்து வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் நாம் உயர வேண்டும் என்று பிரார்த்திச்சு கொண்டு பிரார்த்தித்து கொண்டு இந்த ஒரு சின்ன சத்சங்கத்தை நம்ம இங்க நிறுத்துறோம். ஹரே கிருஷ்ணா.